நாங்கள் வந்து இப்போ தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கோங்க. மக்கள் வந்து எங்ககிட்ட நிறைய கோரிக்கைகள் வைக்கிறாங்க. அதுவும் பெண்கள் வந்து முக்கியமாக சொல்றது என்னன்னா, டாஸ்மார்க்கால நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எங்கள் கணவரும் எனக்கு பிறந்த 2 பசங்களும் சேர்ந்து இப்போ டாஸ்மார்க்கில் அடிக்ட் ஆகிட்டு ரொம்ப சிரமமாக இருக்கு. எங்கள் குடும்பமே வாழ்வாதாரமே ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. வர திமுகவும் சரி அதிமுகவும் சரி வந்த உடனே முதல் கையெழுத்து டாஸ்மார்க் ஒழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தான் போடுறாங்க. அக்கா கனிமொழி வந்தப்ப நீங்க ஓட்டு போட்டு திமுக ஜெயிச்சதுனா முதல் கையெழுத்து டாஸ்மார்க் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லி தான் எங்கள்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு போனாங்க. அதை வெற்று அறிக்கையா தான் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து டாஸ்மார்க்கோட எண்ணிக்கைகளை வந்து அதிகம் தான் பண்ணிட்டு இருக்கு திமுக. அதனால ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நாங்கள் ரொம்ப ஏமாந்து போயிட்டோம். நாம் தமிழர் பிள்ளைகள் நீங்க வந்து எனக்கு வந்து உறுதியான ஒரு வாக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நான் உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் எங்களோட கொள்கையை சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். நாம் தமிழரோட கட்சியோட முதல் கையெழுத்தே வந்து டாஸ்மார்க் தூக்கப்படும் அப்படின்றத நாங்கள் தெளிவாக அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். அதனால மக்கள் வந்து எங்களுக்கு வாக்கு செலுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி குடிநீர் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்குங்க. சாலை வசதிகளே இல்லை. சாக்கடையை அள்ளி அள்ளி வீட்டு முன்னாடி வீசிட்டு போயிருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து மக்கள் எங்ககிட்ட பெரிய கவலையா சொல்லிட்டு இருக்காங்க. யாரு வந்தாலுமே எங்களுக்கு எதுவுமே செய்யறது இல்லைங்க, நீங்க வந்து செய்யுங்க செய்யுங்கன்னு தான் எங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் மக்கள் எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. நாங்களும் அதெல்லாம் உள்வாங்கியிருக்கோம். நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னம் வந்த உடனே நிச்சயமா நாங்க அதை பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்ப திமுக வந்து எங்க மேல பயங்கரமான ஒரு கொலவெறி தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்கங்க. நேத்து கூட பாத்தீங்கன்னா எங்களை அண்ணன் அன்பு தென்னரசன் ஐயா மேல வந்து மண்டையை உடைச்சிருக்காங்க. பயங்கர கொலவெறியில பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, மக்கள் வந்து ஒரு மாற்றம் தேவை அப்படின்றதுல தெளிவா இருக்காங்க. நாங்க ஜெயிச்சிருவோமா அப்படின்ற கோவத்துல மக்களே இல்ல, மக்கள் வந்து இருக்கிற இடத்துல மக்கள் மாதிரி இவங்க உள்ள குண்டர்கள் உள்ள பூந்து நீங்க உள்ள வரக்கூடாது, வாக்கு சேகரிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இது ஜனநாயக கடமை. நாங்க போய் வாக்கு சேகரிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு திமுக என்ன, யாரு அவங்க? அவங்க மாதிரி நாங்களும் ஓட்டு சேகரிக்க தான் போவோம். அவங்கள மாதிரி மக்களை கூட்டிட்டு போய் காசு கொடுத்து ஒரு இடத்துல உட்கார வச்சு நாங்க சேகரிக்கல. மக்கள் வீடு வீடா போய் எங்களோட கொள்கையை கொண்டு போயிட்டு இருக்கோம். இதையெல்லாம் தாங்க முடியல. தோல்வி பயத்தால எங்ககிட்ட என்னென்ன வன்முறைகளை பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சரியான பதிலடியா இந்த தேர்தல் நிச்சயமா இருக்கும்.
வந்து கொண்டிருக்கிறார். வெற்றி வேட்பாளர்
அருமை தங்கை மேனகா நவநீதம் அவர்கள்.
ஆடு மாடு அடைப்பது போல பட்டி தொட்டிகள் அடைத்து மக்களை ஓட்டுக்கு விலைக்கு வாங்கி, காசுக்கு விலைக்கு வாங்கி மக்களின் ஓட்டை பறித்து கொள்ளையடிக்கின்ற கொள்ளைக்காரர்களுக்கு தண்டனை தர வேண்டுமா? வருகின்ற பிப்ரவரி 27 வாக்களியுங்கள் விவசாயி. ஓட்டு பெட்டியிலே 22ஆம் இடத்திலே இருக்கின்ற அன்பு தங்கை மேனகா நவநீதம் அவர்களுக்கு விவசாயி சின்னத்திலே உங்கள் பொன்னான வாக்குகளை தாருங்கள். இதோ சீமானின் அன்பு தங்கை மேனகா நவநீதம் அவர்கள் உங்களிடையே வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நமது சின்னம் விவசாயி, நாம் தமிழர் கட்சியின் சின்னம் விவசாயி.
நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் மேனகா நவநீதன் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். விவசாயி சின்னம் மறந்து விடாதீர்கள். நமது சின்னம் விவசாயி சின்னம். 50 ஆண்டு காலம் மாறி மாறி இந்த மண்ணை நாசம் செய்த திமுக அதிமுக கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு மாற்றம் இந்த மண்ணில் வருவதற்கு நீங்கள் மறக்காமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி சின்னம். 500 தருவார்கள், 1000 தருவார்கள், 2000 தருவார்கள். வாங்கிக் கொள்ளுங்கள், நம்முடைய பணம் தான். வாக்கை மட்டும் நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்துங்கள். வாங்கிக் கொள்ளுங்கள், 500 வாங்கிக் கொள்ளுங்கள் திமுகவிடமிருந்து. அதிமுகவிடம் 1000 வாங்கிக் கொள்ளுங்கள். வாக்கை மட்டும் நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்துங்கள். ஏமாந்தது போதும், ஏமாந்தது போதும், இனியும் ஏமாற வேண்டாம். எல்லாவற்றையும் இழந்து விட்டோம், நம்முடைய உரிமைகள் எல்லாவற்றையும் இழந்து விட்டோம். இந்த திமுக, காங்கிரஸ், அதிமுக, பாஜக நம்முடைய வேலை வாய்ப்புகளை எல்லாம், தமிழ் இளைஞர்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை எல்லாம் வட இந்தியன் கைகளில் பிடுங்கி கொடுத்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய தமிழர்களுடைய வணிகத்தை, வியாபாரத்தை, வர்த்தகத்தை வட இந்தியர்கள் கைகளில் பிடுங்கி கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வாக்கு செலுத்த போகிறீர்களா? இல்லை என்றால் இழந்த நம்முடைய உரிமைகளை எல்லாம் மீட்டெடுக்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த போகிறீர்களா?
விவசாயி.
நம்ம தம்பியை பின்னாடி போங்க, ஃபர்ஸ்ட் நிக்காதீங்க. போங்க வாகனம் வந்து சில வாகனம் எங்க மறுபடியும் உள்ள வர்றீங்க? ஏன் இப்படியும் போலாம்ல? காவல்துறை சொன்னா அவங்களுக்கு நம்ம போலாம்.